வணக்கம் இனிய தமிழர்குடி உறவுகளே. திருச்சி மாவட்டம் 2 அமைச்சர்களை பெற்றுள்ளது. இந்த 2 அமைச்சரில் ஒருவர் மகேஷ் பொய்யாமொழி, இவர் கல்வித்துறை அமைச்சர். இன்னொருவர் அண்ணன் KN Nehru, உள்ளாட்சித்துறை அமைச்சர். 2 ஜம்பாவன்கள் இருந்த என்ன லாபம்? ஆனா திருச்சி மாவட்டம் வளர்ச்சி இல்லை. ஏன் வளர்ச்சி இல்லை? இது குறித்து சமீபத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 35,000 கோடி திருச்சி மாவட்டத்துக்கு நாங்கள் செலவு பண்ணியிருக்கோங்கிறாங்க. இந்த 35,000 கோடி நீங்க கணக்கு கொடுங்க, நீங்க எங்க செலவு பண்ணீங்க, எங்க போச்சு, யாருக்காக செலவு பண்ணீங்க, எதற்காக செலவு பண்ணீங்க அப்படிங்கிறத நான் பட்டியல் தரேன். அடுத்தது, மணப்பாறையில சிப்காட்ஸ் வேலை நடக்குதான், அது முடிஞ்சா ஒரு 5000 பேருக்கு வேலை கிடைக்குங்கிறாரு. நல்லா கேட்டுக்கங்க, சிப்காட்ஸ்ல வேலை நடக்குது, அது முடிஞ்சா 5000 பேருக்கு வேலை கிடைக்குமா? இந்த 5000 பேருக்கு வேலை கொடுப்பது யார்? நிறுவனமா கொடுக்குது? இடையில மேன் பவர் வச்சிருக்கிறது தான் கொடுக்குறான். இது சாத்தியப்பட்டு வராது. ஆக மொத்தம் திருச்சியில இவங்களால சொல்லக்கூடிய சாதனை எதுவும் இல்லை. இதே கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன். அண்ணா, நீங்க 2 அமைச்சர் இருந்தீங்க, திருச்சி மாவட்டத்தில் எவ்வளவு பேருக்கு நம்ம இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்பட்டது? பட்டியல் தர முடியுமா சொல்லுங்க. அதே மாதிரி திருச்சியை மாநகராட்சியை சுத்தி வெறும் சாக்கடை, குடிநீர்ல கலக்குது, தூய்மையான குடிநீர் இல்லை. இது குறித்து விளக்கம் தர முடியுமா? அடுத்தது பாதாள சாக்கடை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க, அது முழுமையடைஞ்சுதா? இல்ல. அப்புறம் இந்த கழிவு நீரை கொண்டு போய் எங்க கொட்டுறீங்க சொல்ல முடியுமா? இப்படி பல கேள்விகள் உண்டு. அமைச்சரை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா மக்களும் குறையானவர்கள். மக்கள் திருந்தவில்லை, திருந்த வேண்டும். 1000 2000 3000 வாங்கிட்டு ஓட்ட போடுறது, அப்புறம் அவங்கள நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. மக்களும் திருந்த வேண்டும். அதனாலதான் எங்க கொள்கையில சொல்றோம், திருச்சியை தலைநகரமாக்குவோம். பல லட்சம் பேருக்கு அரசு வேலை கிடைக்கும் என் இளைஞர்களுக்கு. திருந்துங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.